அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்திலே ரொம்ப அழகான கிரியேட்டிவான ஒரு டைரக்டர் யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, சிறந்த டைரக்டர் நான் யார் சொல்லுவேன்னா இறைவனை தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? நான் அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? நாங்க வந்து இப்ப அமெரிக்கால கனெக்டிகட் அப்படிங்கிற ஒரு மாநிலத்துல இருக்கோம். இந்த மாநிலத்துக்கு நாங்க உள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி இந்த ஊர்ல வந்து ஸ்னோ எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், இது வின்டர் சீசன்ங்கிறனால ஸ்னோ மழையே பெய்யும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க வரும்போது இந்த இடம் வந்து ரொம்ப நார்மலா இருந்துச்சு. அப்ப நாங்க பாத்துட்டு சொன்னோம், ஓ அப்படியா, போன வாரம் எல்லாம் கூட இங்க ஸ்னோ மழை வந்துச்சு, பட் இன்னைக்கு இல்ல, நார்மலா இருக்கணும். அப்படியா, எப்படி இருக்கும்னு தெரியலையே, சரி ஓகே அப்படின்னு வந்துட்டு நாங்க தூங்கிட்டோம். தூங்கிட்டு நாங்க வந்துட்டு மாடியில தூங்கிருந்தோம், பால்கனியில வந்துட்டு ஸ்கிரீன் எல்லாம் போட்டு தூங்கிருந்தோம். காலையில ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சு யதார்த்தமா நம்ம ஒரு நாள் காலையில எந்திரிச்சோடனே ஸ்கிரீன் விளக்கி வெளியில பாப்போம்ல, அது மாதிரி அந்த ஸ்கிரீன் விளக்கி பார்த்தோன்னே என் கண்ணை என்னால நம்ப முடியல, கண்ணெல்லாம் நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல அது மாதிரி. ஏன்னா நைட் ஒரு டைம்க்கு அப்புறம் வந்து பனிமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நாங்க கண்ணை திறந்து பார்த்தோம், அது வந்து நான் காண்பது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி வெறும் ஒயிட்டா பனிமலையா மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ரம்யமா இருந்துச்சு. இதை ஏன் சொல்ல வர்றேன்னா, ஒருவேளை நாங்க வரும்போது இந்த இடம்லாம் இந்த மாதிரி பனியா பேஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன், சோ நாங்க நார்மலா ஓ இந்த இடம் அப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு மைண்ட் செட் ஆயிருந்திருப்போம். அப்போதைக்கு எதுவுமே இல்லாம நார்மலா இருந்து அடுத்த நாள் காலையில நாங்க எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல ஸ்கிரீனை விளக்கணும்னே அப்படி ஒரு சூழலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கா ஃபீல் ஆச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஷாட் வந்து எப்படி வைப்பாரு, ஹீரோயின் வர்றாங்க, ஹீரோயின் என்ட்ரி எப்படி கொடுக்கறதுன்னு அவங்க வரட்டும், ஒரு பூக்காரமா போயிட்டே இருக்கல, அந்த பூக்குடையை தட்டி விட்டு பூ விழுகட்டும், ஒரு பக்கம் மழை பெய்யட்டும், அவங்க என்ட்ரி வரட்டும், அப்ப வந்து ஒரு ஸ்லோ மோஷன் வச்சுக்கோ, ஹீரோ அங்க இருந்து பாக்குறாரு, யாரா இந்த பொண்ணு இவ்வளவு அழகா இருக்குன்னு நினைப்பாரு. வந்துட்டே இருக்கும்போது அந்த மழை தண்ணியில அந்த பொண்ணு வழுக்கி விழுந்துரும், ஹீரோ பிடிப்பாரு, ரெண்டு பேர் பாப்பாங்க, இதுதான் ஷார்ட் அப்படின்னு சொல்லுவார்ல. சோ இந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவான விஷயத்த கடவுள் வந்து என் வாழ்க்கையில நேத்து பண்ணாரு அப்படின்னு தோணுச்சு. இந்த ஸ்னோ வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நான் நினைச்சேன் இவ்ளோ ஸ்னோ வர்றதுக்கு எப்படியும் ஒரு வாரம் 10 நாள் ஆகும் போல இருக்கு, சோ நம்ம இந்த இடம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிதான் கூட எனக்கு தோணுச்சு. ஆனா நைட் தூங்கி காலையில எந்திரிக்கும் போது அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது ஏன் சொல்றேன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே ரொம்ப அழகான இயக்குநர்கள் தான். நம்ம வாழ்க்கையில நிறைய சூழல்ல சின்ன சின்ன கிரியேட்டிவோட சூப்பரா பண்ணிட்டு இருப்போம். நமக்கு பண்ண தெரிஞ்ச விஷயங்களை நம்ம அப்படி பண்ணுவோம், தப்பு இல்ல. சில விஷயங்களை எப்படி பண்றதுனே தெரியாது, ரொம்ப பயமா இருக்கும், ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கும், இல்லைன்னா ஹேண்டில் பண்ண முடியாது. இந்த மாதிரி நேரங்கள்ல அந்த விஷயத்த தாராளமா நீங்க கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா அவர் வந்து நம்மளை விட மிகச்சிறந்த இயக்குனர், நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பரா அதை இயக்கி கொடுப்பாரு. நம்புங்க. நன்றி.